வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கம்பெனி ஃப்ளாட்டு நேரடி விற்பனைங்க, புரோக்கர் கமிஷன் இல்லை. நீங்கள் இடம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. பிளாட் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் to சென்னை பைபாஸ் ரோடுங்க. அயோத்தியாப்பட்டினம் தாண்டோன்னே காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ருங்க. அந்த இரநூறு மீட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடிக்கு அகலமான தார் ரோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பிளாட்டுக்குள்ளார முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி ஏழு அடிக்கு அகலமான தார் ரோடுங்க. ட்ரைனேஜ் வசதி, மின்சார வசதி, எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. D T C P RERA approved site. Plot பார்த்தீங்கன்னா சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறு சதுரடியிலேருந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனைகளை பிரித்து இருக்கிறாங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா போயிட்டுருக்குதுங்க. ஆனால் இவங்க கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. தெற்க பார்த்த மாதிரி ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரரூவாங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. கார்னர் ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாங்க. அது இல்லாத உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. நீங்கள் இடம் பார்க்கணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஆஃபீஸ் ஸ்டாஃப் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவரு இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உடனடியாக நீங்கள் புக்கிங் பண்ணி கிரயம் பண்ணிக்கலாங்க. கம்பெனி நேரடி விற்பனைங்க. நிஷா ராயல் சிட்டி. இடம் வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நேயர்களுக்கு நன்றி.